வணக்கம் விவசாய தோழர்களே, இன்னைக்கு doctor M Narayan group of YouTube சேனலில் டாக்டர் விவசாயம் சேனல் மூலமாக ஃபீல்டு விசிட் வந்திருக்கிறோம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒன்று, பப்பாளி விவசாயம்னாவே ஒரு பணப்பயிர்னு சொல்லலாம். நல்ல ஒரு மகசூலை கொடுக்கக்கூடியது, நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியது. அந்த பணப்பயிரில் வந்து பெரிய பிரச்சனை வந்து ரிங் ஸ்பாட் வைரஸ் தான் பெரிய பிரச்சனை. பப்பாளினாவே இப்போ எல்லாரும் பயப்படுறதுக்கு வந்து ஒரே ஒரு காரணம், வைரஸ் தாக்கத்தை வந்து அதிகமாக இருக்குது, வைரஸ் தாக்கம் அதிகமாக இருக்குது. மழை காலத்துலேயும் வைரஸ் வரும், வெயில் காலத்துலேயும் வைரஸ் வரும். அதை வந்து அழிச்சிட்டமா நல்ல ஒரு மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம வந்து சேஞ்சர் அப்படிங்கிற ஒரு மருந்து, சேஞ்சர் ஃபார் வைரஸ், இது வந்து பப்பாளிக்காக பிரத்யேகமாக இருக்கிற ஒரு மருந்து. சேஞ்சருங்கிற ஒரு பாக்ஸில் வந்து ரெண்டு பாட்டில் இருக்குது. ஒரு பாட்டில் வந்து தங்க கலர் மூடி இருக்கும், இன்னொரு பாட்டில் வந்து பச்சை கலர் மூடி இருக்கும். இந்த ரெண்டு பாட்டில் இருந்தும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு தங்க கலர் பாட்டில் ரெண்டு முழம், ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பச்சை கலர் பாட்டில் ரெண்டு முழம் கலந்து ரெண்டு ஒன்றா கலந்து நம்ம வந்து செடிகளுக்கு வந்து நல்லா இலையிலேருந்து வேறு வழியாக ஃபுல்லாக வேறு வலிக்கும் வேறு வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் நனைச்சி விட நனைச்சி விடும்போது நாலுலேருந்து அஞ்சு இல்லை ஆறாவது நாளில் வந்து ஒரு நல்ல மாற்றம் வந்து இந்த வைரஸ், ரிங் ஸ்பாட் வைரஸோ இல்லை மொசைக் வைரஸோ இந்த பப்பாளியில் பப்பாளி வந்து அழிவை கொண்டு போகிற இந்த வைரஸ் வந்து கட்டுப்படுத்த முடியும்.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் இருக்கோம். கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகன் அண்ணன் அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கோம், ஒத்தக்கடைன்ற பிளேஸில். இங்கே வந்து ஃபீல்டு விசிட்டுக்காக வந்திருக்கோம். பப்பாயா ஈகோ பெரி பப்பாயா வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் விவசாயத்தின் பப்பாளி நாற்று பண்ணையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இந்த தோட்டத்தினுடைய பயிரினுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு நாள் முடிவில் இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் ஸ்டேஜ் வர ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் வாங்கியிருந்தார் அண்ணன். அவர் வெங்காயத்தில் ஊடு பயிராக பண்ணியிருந்தார். இப்போ வந்து அவர் தோட்டத்தை விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இப்போ கூட நம்ம நம்ம கூட வந்து நம்ம சார் இருக்கார், டாக்டர் எம் நாராயணன் அவர்கள். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி இப்போ டாக்டர் விவசாயத்தில் வந்து அதிகமாக என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்கன்னா வைரஸ் வைரஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்குங்க. அதுக்கு வந்து உங்களுடைய இடுபொருள் கொடுங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகள் நிறைய ரெக்வஸ்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வகையில் பப்பாளி விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சர் பார் வைரஸ் வந்து எந்த அளவு ரெக்கவர் பண்ணுது, இது வந்து என்ன மெட்டீரியலால் தயாரிக்கப்படுது, இது வந்து என்ன எப்படி டோசேஜ் வந்து எப்படி கொடுக்கறது, என்ன அளவு வீதம் கொடுக்குறதுன்னு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ராஜா.
நம்ம விவசாயிகள் தொடர்ந்து வந்து கேட்டுட்டு இருக்காங்க, சேஞ்சர் அதாவது வந்து பப்பாளி கிராப்பு நீங்கள் கொண்டு வரீங்க, ஆனால் பப்பாளியில் இதுக்கு முன்னாடி இருக்கிற வெரைட்டியில் பயங்கரமான பாதிப்புனா வைரஸினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன மெட்டீரியல் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுறது, ஒரு கெமிக்கல் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுறதா, ஆர்கானிக் மெட்டீரியல் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணுறதா அப்படின்னு நிறைய தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் டைம் முதல் முறையாக வந்து சேஞ்சர் ஃபார் வைரஸ் வைரஸ் வந்து நம்ம வந்து சேஞ்சர் ஃபார் வைரஸ் வந்து நம்ம வந்து வீடியோ பண்ணுறோம். இப்போ இந்த மெட்டீரியல் கொடுக்கறதுனால வைரஸ் எந்த அளவு கண்ட்ரோல் ஆகுதுங்க?
கண்டிப்பாக ராஜா, இது வந்து சேஞ்சர் ஃபார் வைரஸ்க்காகவே வந்து பப்பாளி வைரஸ்க்காகவே பிரத்யேகமாக இருக்குது. இந்த மருந்து வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய விவசாயிகள் வந்து வாங்கி பயன்பெற்றிருக்கிறாங்க. பப்பாளி விவசாயிகள் நம்ம டாக்டர் விவசாயம் கிராப் கேர் சர்வீசஸோட வாங்கும்போது பப்பாளியுடைய பிரச்சனைக்கு சொல்லும்போது நம்ம இந்த மருந்து தான் கொடுப்போம். நிறைய விவசாயிகள் வந்து பலன் பெற்றிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க அம்மான்லேயே சொல்லுவாங்க, நான் வாங்கி பயன்படுத்தியிருந்தேன், நல்லா இருக்குது, நல்லா பப்பாளி வந்து நல்லா மகசூல் எடுக்கிறதுக்கு வந்து இப்போ அந்த வைரஸ் வந்து தீர்ந்துருக்குது, வைரஸ் மூ வைரஸ் வந்து நீக்கம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு பாட்டில் வருது. அதாவது தங்க க தங்க கலர் மூடி ஒரு பாட்டில், இன்னொன்று வந்து பச்சை கலர் மூடி. இது ரெண்டுலேயும் ஒரு ஒரு பாட்டிலையும் ரெண்டு மில்லி ரெண்டு மில்லி ப்ளஸ் ரெண்டு மில்லின்னு போட்டு ஒட்டும் பச அது ரெக்கமெண்டேஷன் எப்படி கொடுத்துருக்காங்களோ ஒட்டும் பச அதை கலந்து பயன்படுத்தும் போது இலைவெளியாக இலை தண்டு ஃபுல்லாக வேர் வரைக்கும் நலைர் வரைக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடும்போது வைரஸுடைய தாக்கம், ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்தாலும் சரி, மொசைக் வைரஸ் வந்தாலும் சரி, மற்றபடி பப்பாளியில் வைர அனைத்து வகையான வைரஸ்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு கண்ட்ரோலராக பயன்படுது. இதை பயன்படுத்தி நிறைய மக்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ ஏன் அவசியம் இதை வந்து நம்ம வந்து வீடியோவில் வெளிப்படுத்தணும் அப்படிங்கும் போது தான் ரொம்ப ஒரு அருமையான ஒரு தருணம். ஏன்னா இப்போ வந்து நம்ம பப்பாளி நாற்றுப்பண்ணை வச்சிருக்கிறோம். டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணைன்னு சொல்லிட்டு பொம்மிடி தருமபுரி மாவட்டம் தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறோம். அந்த பப்பாளி நாற்றுப்பண்ணையில் வந்து நம்ம வந்து Iceberry, Ecoberry, Sunberry, Green Berry அப்படிங்கிற பப்பாளி வெரைட்டி வந்து நம்ம பயன்படுத்திட்டு நாட்டு உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு வரோம். இது வந்து வைரஸுக்கு வந்து வைரஸ் தாங்கும் தன்மை இருக்குது. இந்த பப்பாளி பப்பாளி நாட்டுக்கு பப்பாளிக்கு வந்து வைரஸ் தாங்கும் தன்மை இருக்குது. இந்த சீசனில் வந்து பப்பாளி விவசாயிகளை வந்து நம்மளை அப்ரோச் பண்ணி வேற வகையான பப்பாளி பப்பாளியில வந்து வைரஸ் தாக்கம் இருக்கு, அதை வந்து எப்படி கொண்டு வரதுன்னு சொல்லி விவசாயிகளை வந்து தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கும்போது தான் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும். இண்டிவிஜுவலாக ஃபோனில் சொல்லி சொல்லி கொண்டு வரது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாகப்படுது. ஒரு வீடியோ மூலமாக பதிவு பண்ணும்போது மக்களுக்கு வந்து புரிதலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட வந்து நம்ம இதை வந்து வீடியோக்கு வீடியோ பதிவுக்கு எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு வரோம்.
எவ்வளோ லிட்டர் தண்ணியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி
இது வந்து நூற்றி இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த பாட்டில் அப்படியே நூற்றி இருபத்தஞ்சு லிட்டர், இது நூற்றி இருபத்தஞ்சு லிட்டர், அப்படியே ரெண்டும் கலந்து நூற்றி இருபத்தஞ்சு லிட்டரில் ஒட்டும் பசை கலந்து நல்லா இலைவெளியாக நல்லா ஸ்ப்ரே பண்ணலாம். ஆமாம், இது ரெண்டும் வேற வேற கிடையாது, இது ரெண்டும் ஒரே மருந்து.
ஒரு ஏக்கர்? ஆ சரி, அப்போ
இது ரெண்டும் சேர்ந்தாதான் சேஞ்சர் ஃபார் வைரஸ்.
ஓகே சார். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம இது பயன்படுத்திக்கலாம் அப்படிங்களா?
ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம்
இல்லை இல்லை இவ்வளோ குறிப்பிட்ட மரங்கள் எண்ணிக்கையில் பொறுத்து தான் பயன்படுத்தணுங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ இது சின்ன செடியா இருக்குது, இதுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கண்டிப்பாக நூற்றி இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி தேவைப்படாது.
ம்
ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு நூறு லிட்டர் தண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். பட் மரம் பெருசாகும் போது ஒரு ஏக்கருக்கு பத்தாது.
ஓ பத்தாது.
ஒரு ஏக்கருக்கு அளவு எட்நூறு செடி வச்சிருப்பாங்க இல்லையா, எழுநூத்தம்பதுலேருந்து எட்நூறு செடி வச்சிருப்பாங்க.
ம்
அப்போ வந்து பெரிய மரமாக இருக்கும்போது இது வந்து நம்ம ரெண்டு வாங்கி ஆகணும்.
சரிங்க. இதுக்கு என்ன மெட்டீரியலால் இது மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க?
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் மெட்டீரியல் தான், பயோ உரம் தான் இது.
ம் ஏ ஓகே.
பயோ உரம் தான்.
ஸோ
இதனால மண்ணுக்கு எந்த ஒரு கேடும் கிடையாது, மனிதனுக்கும் எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது.
ம்
நல்ல ஒரு ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி மருந்து தான் ஆக்சுவலாக. இது
சார் லீஃப் போலியர் ஸ்ப்ரே தான், இலைவழி ஊட்டமாக தான் இது கொடுக்கணும்.
இலைவெளி ஊட்டமாக தான் இதை ஸ்ப்ரே பண்ணும்.
சரிங்க. நிறைய விவசாயிங்க கேட்குறாங்க, சார் எங்களுடைய தண்டு பகுதி அடிப்பகுதியெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது, இந்த வைரஸ் மொசைக் ரிங்கர் வைரஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது, இதுக்கு வந்து அடியிலிருந்து தெளிக்கலாமா, ட்ரின்ச்சிங் பண்ணலாமான்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை, கீழே வந்து வேறு வழியாக கொடுக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், வேறு வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம்.
ம்
ஏன்னா வைரஸ்கள் வந்து வேறு வழியாக அந்த அதில் வந்து அந்த மைட்ஸ், த்ரப்ஸ், அபிட்ஸ் வந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அங்கே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். பட் வேறு வழியாக கொடுக்க வேண்டாம்.
இந்த ட்ரின்ச்சிங் மெத்தட் வேண்டாம், நம்ம போலியோ ஸ்ப்ரே பண்ண
ட்ரென்ச்சிங் மெத்தட் வேண்டாம், போலியோ ஸ்ப்ரே பண்ணலாம். இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணி விடலாம், தெளிச்சு விடலாம்.
எத்தனை முறை தெளிக்கணுங்க சார்? அப்போ அதிகமான பாதிப்பு என் தோட்டத்தில் வந்து நாற்பது சதவீதம் பாதிப்பு இருக்குன்னா குறைஞ்சபட்சம் எத்தனை முறை தெளிக்கலாம்?
நீங்கள் முப்பது சதவீதம் பாதிப்பு இருந்துச்சுன்னா ஒரே தடவையில் கிளியர் ஆயிடுது.
ம்
ஒரே தடவை கிளியர் ஆகிடுது. முப்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கும்போது நீங்கள் வந்து ஆறு நாளைக்கு ஒரு முறை, ஆறு நாளைக்கு ஒரு முறை, ரெண்டு முறை ஸ்ப்ரே பண்ணுங்க.
ம்
எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ஓகே,
அதுக்கப்புறம் கிளைமேட் சேஞ்சஸ் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக வந்து சரியாயிடும்.
சரிங்க. இந்த சேஞ்சர் பார் வைரஸ் மருந்தோட வேற ஏதாவது ரசாயன உரம் மருந்துங்களை வந்து கலந்து தெளிக்கலாம்?
தேவையே படாது, தேவையே படாது. நீங்கள் வேற எதுவும் கலந்து அடிக்க தேவையில்லை.
ஏதாவது நியூட்ரியன்ட் அது மாதிரி ஏதாவது?
வேண்டாம் வேண்டாம். இதுலயே ரெண்டுமே இருக்குது. வளர்ச்சிக்கானதும் பூச்சிகளை கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ரெண்டுக்கானதும் இருக்கு.
ஓகே.
எது வளர்ச்சிக்கு எது வந்து பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு நம்ம சொல்ல வேண்டாம்.
ம்
இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் அடிக்கணும். இது இதே வளர்ச்சி கொடுக்கும். இது அடிச்சுட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நல்ல துளிர் வரும். புது துளிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். பழைய பழைய இலை வந்து மாற்றம் வராது. பழைய இலையே மாற்ற முடியாது, பழைய இலையை மாற்ற முடியாது, வைரஸ் வந்த இலையை மாற்ற முடியாது. அது அப்படியே டவுன் ஆயிடும், கீழே விழுந்துரும். புது இலை வந்து நல்லா நீட்டாக வரும். ஆறுலேருந்து இதை அடிச்சுட்டு ஆறுலேருந்து ஏழு நாளில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் பார்க்கலாம், பிரைட்னஸ் பார்க்கலாம், இலையில செடியில வந்து தெளிவை பார்க்கலாம்.
சரி சரி ஓகே.
ஆறுலேருந்து ஏழு நாளைக்குள்ள நூறு சதவீதம் கேரண்டி.
இந்த பப்பாயாவுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கலாம், இண்டிவிஜுவலாக இதுக்கு மட்டும் கொடுக்குறதுங்களா, எல்லா கிராப்புக்கும்?
இது எல்லா மைட்ஸ் த்ரெப்ஸுக்கும் கொடுக்கலாம்.
ம்
ஆனால் பப்பாளிக்கு வந்து நூறு சதவீதம் கேட்குது. மற்றபடி வெங்காயம், வெங்காயத்துக்கு வேற கோழிக்கால் நோய் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் கொடுத்து பயன்படுத்திருக்காங்க, அதுக்கு பயன்படுத்திருக்காங்க. அதே போல வந்து மிளகாய், தக்காளி இதுல வேற இலை சுருட்டுக்கு பயன்படுது. பட் வந்து வெங்காயத்துக்கும் பப்பாளிக்கும் நூறு சதவீதம் கேரண்டி.
ஸோ நோயும் வந்து தாக்கம் வந்து குறைஞ்சி.
நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்திடுது, கட்டுப்படுத்துது, நூறு சதவீதம் கட்டுப்படுத்துது.
ம் ஓகேங்க சார். இது இது டாலரன்ஸ் வந்து இதுக்கு மற்ற கம்ப கம்பேர் பண்ணக்குள்ள நம்ம வெரைட்டியில் இதுக்கு பயன்படுத்துறது ரொம்ப குறைவான அளவு பயன்படுத்தினா போதுங்களா, இல்லை இதுவும் மிகுதியாக தான் பயன்படுத்தணும்?
நம்மளுடைய நம்மளுடைய பப்பாளி வெரைட்டிக்கு வந்து இதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ வந்து சப்போஸ் இப்போ அதுக்கு இப்போ இந்த பப்பாளி தோட்டம் வந்து இது பக்கத்துலேயே வந்து வேற பப்பாளி ரகம் போட்டிருக்காங்க, அதுல வந்து வைரஸ் தாக்கம் இருக்கு அப்படிங்கும்போது ஒரு ஒரு பாதுகாப்பு முறைக்காக இதுக்கு பயன்படுத்தி வச்சுக்கலாம்.
ஒரு ப்ரீகாஷனாக பண்ணிக்கலாம் அப்படின்னு.
பிகாஸ்னா பண்ணி வச்சுக்கலாம் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அதுல இருந்து வைரஸ் வந்து பரவும், காற்று மூலமா வைரஸ் பரவும். அந்த தோட்டத்தில் நடந்துட்டு மறுபடியும் இந்த தோட்டத்துக்கு வரும்போது வைரஸ் அதுல வந்து நம்ம மூலமா பரவி வரும். மைட்ஸ், த்ரெப்ஸ், அப்பீட்ஸ் மூலமா தானே பரவுது, அது வந்து பரவி வரும். அதனால வந்து நம்ம பிகாஸ்னா பயன்படுத்தி அடிச்சு வச்சுக்கிறது ஒரு சேஃப்டி முறையா நல்லது.
சுமதி விவசாயி வந்து ஆக்சுவலாக இந்த இந்த தோட்டத்தில் ஏற்கனவே பப்பாளி பப்பாளி தான் போட்டிருந்தாங்க. அந்த பப்பாளி வந்து அழியும் போது அழிக்கும் போது வந்து ஃபுல்லாக வைரஸோட தான் இருந்துச்சு, அதை அழிச்சாங்க. அந்த டைமில் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம ஈகோபரி பப்பாளி வச்சுருந்தாங்க. ஈகோபரி பப்பாளி வந்து எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வைரஸ் தாங்கும் திறன் திறன் இருக்குது. இருந்தாலும் ஏற்கனவே வைரஸ் வைரஸ் தாக்கினா செடி தோட்டத்தில் வந்து மறுபடியும் பப்பாளி வச்சிருக்கிறதுனால இதுக்கும் வைரஸ் வர்றதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குமா.
ஆ சரி.
இது வந்து எழுபத்தி எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வைரஸ் தாங்கும் திறன் இருக்குது. இருந்தாலும் வைரஸ் வரக்கூடிய ஒரு அறிகுறி வந்து ஏற்கனவே இருக்கிறதுனால வந்துடும். அதனால வந்து பிகாஸ்னா வந்து வைரஸ் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்காக இந்த சேஞ்சர் ஃபார் வைரஸ்ங்கிற அந்த மருந்து வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மருந்து வந்து சேஞ்சர் ஃபார் வைரஸில் வந்து ரெண்டு இந்த பாக்கெட்டுக்குள்ளே ரெண்டு ரெண்டு பாட்டில் இருக்குது. ஒன்று வந்து பச்சை கலர், இன்னொன்று வந்து தங்க கலருக்கு மூடி இருக்குது.
சரி.
ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு எம்எல், ரெண்டு மில்லி, ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு மில்லி ரெண்டு மில்லி கலந்து ஒட்டு பஸ்ஸும் கலந்து நீங்கள் செடி ஃபுல்லாக நனையிற மாதிரி அடிச்சு விடுங்க.
ம்.
இது வரைக்கும் நீங்கள் எந்த மருந்தும் அடிக்கலன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. அதாவது ஃபங்கிசைடு மட்டும் நீங்கள் கொடுத்துருந்தீங்க, ஃபங்கஸ் வராமல் இருக்கிறது ஃபங்கிசைடு மட்டும் தான் கொடுத்தீங்க, வேற எந்த உரமோ இல்லை மருந்தோ எதுவுமே அடிக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து முதல் மருந்து அடிங்க. எதுக்காகன்னு சொன்னால் வைரஸ் வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ வைரஸ் அறிகுறி இல்லை, கண்டிப்பாக எல்லா எல்லா இதுவும் அப்சர்வ் பண்ணதுல வைரஸ் அறிகுறி இல்லை. இருந்தாலும் நீங்கள் கொடுத்து வைக்கிறது நல்லது. ஏன்னா ஏற்கனவே வைரஸ் வந்து தோட்டத்தில் தான் நம்ம வச்சிருக்கிறோம். அதனால இதுக்கும் வைரஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒரு முறை வந்த பிறகு நம்ம பயன்படுத்துறதை விட வர்றதுக்கு முன்னாடி கொடுக்கும்போது அதை வந்து தடுக்கலாம். அது அதுக்காக நான் இதை ரெக்கமெண்ட் பண்றேன். நீங்க வந்து இதை பயன்படுத்துங்கம்மா.
சரிங்க சார். நீங்கள் சொல்கிற மாரி நாங்கள் செஞ்சோம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா, நல்லது. இன்னைக்கு டாக்டர் விவசாயம் யூடியூப் சேனல்ல சிறுமுகை பக்கம் வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஈகோபரி பப்பாளி நர்சரி பப்பாளி வந்து கொடுத்துருக்குறோம். அது வந்து இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். இது வந்து மூணாவது விசிட், இந்த ஃபீல்டு வந்து விசிட் பண்ணுறது மூணாவது முறை விசிட் பண்ணியிருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்
சார் சொல்லுங்கள் சார், எப்போ நம்ம ஆரம்பிச்சு வந்து வைக்கிறதுக்கு இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது, எத்தனை நாள் ஆகுது சார்?
சார். இப்போ இதை வச்சு இப்போது த்ரீ மந்த்ஸ் ஆச்சுங்க.
இப்போ இதில் வந்து இந்த இலை சுருட்டு, அதாவது வைரஸுடைய தாக்கம் எதனால் அறிகுறி வந்து வந்ததுன்னா இந்த மூணு மாசத்துல உங்களுக்கு வந்துச்சா?
ஆமாங்க, வைரஸ் வந்துச்சுங்க ஸ்டார்டிங். அது பக்கத்து ஃபீல்டில் நம்மளது இருக்குது.
ம் ஆமாம், பக்கத்தில் வந்து வேற வேற பப்பாளி வச்சுருக்கீங்க,
அதுலேருந்து ஆமாங்க, அதிலேருந்து அப்படியே ஸ்ப்ரே இது ஆச்சு, அஃபெக்ட் ஆச்சு.
ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஆனால் அதிகமாக இல்லைங்க, ஒன்று ரெண்டு வந்தது. நான் அது உங்கள்கிட்ட இது வாங்கி சேஞ்சர் வாங்கி.
Changer for virus அந்த மருந்து பயன்படுத்தி அது வந்து குணப்படுத்திட்டீங்க, ரைட் தான் சார்?
ஆமாங்க, அது இது ரெகுலராக அடிச்சுட்டு தான் இருக்கணும்.
ஓகே சார்.
கிளைமேட் சேஞ்ச் வரும்போது வரும்.
ம் ம்
அது பப்பாளிக்கு டிஃபால்ட்டு.
அதுதான்.
பக்கத்து ஃபீல்டில் இருக்கும்,
பட் அந்த சேஞ்சர் ஃபார் வைரஸ் அடித்த பிறகு உங்களால் மாற்றம் பண்ண முடிஞ்சுது,
அதை அடித்து ரெக்கவர் ஆகுதுங்க.
ரெக்கவர் ஆகுது.
ரெக்கவர் ஆகிடுது நல்லா.
ம் ஆ
வேறு இதெல்லாம் ட்ரை பண்ணேன், அதில் எனக்கு அந்தளவுக்கு ரிசல்ட் இல்லைங்க.
ம்
சேஞ்சர் வந்து நல்லாவே இருக்குது. போ ரொம்ப மோ போன செடியும் கூட ரெக்கவர் ஆயிடுச்சுங்க.
ரெக்கவர் ஆயிருக்கு.
ஆமாங்க, இதில் வரலைங்க, வேறு இதில் சொன்னாங்க.
ஓகே சார், ஓகே சார். வேற என்ன இதில்? ம்
இதில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டேங்க.
அதான் சார், அதான் சார். சார் உங்களுக்கு இப்போ நான் மறுபடியும் சொல்கிறது தான், ஃபோனில் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன்.
அப்புறம் ஆமாங்க,
உங்களுக்கு தேவையான உரங்கள் என்ன வேணும்னாலும் நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். நாங்கள் வந்து உரங்கள் டாக்டர் விவசாயம் கிராப் கேர் சர்வீசஸ் மூலமாக சொந்தமாக வந்து உரம் வந்து தயாரிச்சுக்கிட்டு வரோம். அதில் வந்து உரம் இல்லை தேவையான நோய்களுக்கு தேவையான தடுப்பு முறைகள் எல்லாமே இருக்குது. ஆர்கானிக் மெத்தட் தான், நீங்கள் சொல்கிற பயோ மெத்தட் தான் இருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த எந்த அளவுக்கு குறைவாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணுறோம் சார்.
விவசாயிகள் வந்து ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலிங் போயிட்டு இருக்க நம்பர், டிஸ்கிரிப்ஷனில் ஐகார்டில் நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வந்து உங்களுடைய நம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய ஆலோசனைகள், அறிவுரைகள் எதுவாக இருந்தாலும் வந்து எங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் குழு மாவட்டந்தோறும் இருக்குது, அதில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அடுத்து அனைத்து விவரங்களும் அதில் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம் சார். நன்றி.
நன்றி, வணக்கம் ராஜா. நன்றி.